Vijay will be the major political force than D M K. D M K as a பார்ட்டியையும் Vijay as a தவெக as a பார்ட்டியையும் தனித்தனி பார்ட்டியாக கம்பேர் பண்ணால் Vijay will have more vote.
ம்.
ஆனால் அமித்ஷா மட்டும் why he so keen on Vijay?
Vijay உள்ள வந்தா டெஃபினெட்லி ஏடிஎம்கே அலைன்ஸ் வெற்றி.
அவர் வந்து இங்க வெற்றி தோல்வியை நிர்ணயம் பண்ற ஒரு சக்தி அப்படின்னு தெரியுதா இல்லையா?
ம். திரு உதயநிதி அவர்களை எதிர்த்துட்டு விஜய் அவர்கள் வந்து சேப்பாக்கல் நிக்கிறாருன்னா ஜெயிக்க முடியுமா?
ம் என்னங்க இது கேள்வி?
சார் கேக்குறேன் நான் உங்களை.
வாஷ் அவுட்டுங்க உதயநிதி, வாஷ் அவுட்.
உதயநிதி வாஷ் அவுட்டா?
தெரியுங்க அரசியல். அவனுக்கு தெரிய வேண்டிய ஒரே அரசியல் தாவேக்காக்கு என்ன சின்னம் ஒதுக்குறாங்களோ அந்த சின்னத்துல டொங்குன்னு அமுங்கிறது தான் அவனுடைய அரசியல்.
ஆ.
திருமாவுக்குள்ள அரசியல் அறிவு நம்ம உதயநிதிக்கு இருக்குதா?
இல்ல.
திருமா கொஞ்சம் பிஸிதான்னா அதான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொன்னேன். Vijay as a politi Thaveka as a political party, D M K as a political party, ரெண்டையும் ஈக்குவேட் பண்ண. டிஎம்கே அலையன்ஸ் நான் சொல்ல சரிங்களா?
இல்ல. ஆமா, தனியான கட்சியா
திரும்ப அங்கேருந்து கழட்டிட்டாருன்னா உங்களுக்கு என்ன இருக்குது?
திட்டமிட்டு விஜய் வந்து இப்போ எப்படி வந்து நாம் தமிழரை வந்து பிஜேபியினுடைய தொங்கு சதை அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் பேச விமர்சனம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு விஜயை வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை திமுகவுக்கு இப்ப இருக்கா? ஏன்னா இவங்களாவது எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஒரு சலசலப்பு ஏற்படுத்துவாங்க. அவர் இப்பதான் உள்ள வந்திருக்காரு, அவரையுமே அந்த அளவுக்கு கார்னர் பண்றாங்க இல்லையா?
பிரதாப், நீங்க ஒரு ரெண்டு இன்டர்வியூ டிஎம்கேக்கு எதிராக போடுங்க, நீங்களும் பி ஆர்எஸ்எஸ் கைக்குலி தான்.
ம்.
உங்களால அந்த கட்சிக்கு ஆபத்தா?
என்னால ஒரு ஆபத்து கிடையாது, ஒரு யூஸும் கிடையாது.
கிடையாது. ஆனாலும் நீங்களும் நீங்களும் ஆர்எஸ்எஸ் கைக்குலி தான்.
இல்ல, நான் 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 அந்த பேர்ல எப்போ வாங்கிட்டேன் சார், புதுசா வாங்கணும்னு கிடையாது.
அப்போ உங்களுக்கே அந்த பேர் வரும்போது விஜய்க்கு அந்த பேர் வர்றதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
அதிகமா பிரிக்கக்கூடிய விஜய் இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியுமா?
ம் வாய்ப்பு இருக்குன்ற நான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ஏன்னா நீங்க மட்டும் தான் இதை தொடர்ந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வரீங்க.
நான் சொல்கிறேன், இது எல்லாமே அவங்களுடைய கேம்பெயினிங் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து இருக்கு.
ஆ.
அவர் சரியா கேம்பெயின் பண்ணிட்டாருன்னா he will win.
ம்ஹும். ம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் நான் பார்க்கும்பொழுது பலமுனை போட்டியா பாக்குறேன். ஆனா ஊடகங்கள் வந்து குறிப்பா அதிமுக தலைமையிலான அணி, திமுக தலைமையிலான அணி, தவெக அவங்க ஒரு கட்சியா இப்படி மும்முனை போட்டியா பாக்குறேன்.
ஊடகங்கள்ன்றது ப்ளூரல்ல சொல்லிட்டீங்க, ஊடகமா ஊடகங்களா?
ஊடகங்கள் ஊடக மெயின் ஸ்ட்ரீம் நீங்க எடுத்துக்கலாம் சார் எப்படியாவது. ஏன்னா சில பேர் அப்படி சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு புறம் வந்து இப்ப திருமா போன்றவர்களை என்ன முன்வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் போட்டியிட்டாலுமே இங்க மெஜாரிட்டி தீர்மானிக்க போறது அதிமுகவா திமுகவா அப்படின்றத அவர் வந்து முன்வைக்கிறாரு. நாம் தமிழ் தரப்புல எங்களை வந்து இவங்க ஒரு இதுவாக சேர்க்க மாட்டாங்க, நாங்க நிரூபிச்சிருக்கோம், எட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், நாங்க எங்களை வந்து இந்த ஊடகங்கள் வந்து சேர்க்கவே மாட்டாங்க அப்படின்னு முன்வைக்கிறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா பெரும்பாலான ஊடகங்கள் operated by political parties.
DMK. ம்.
News ஜேவாக இருந்தாலும், சன் நியூஸாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், டு சம் எக்ஸ்டென்ட் புதிய தலைமுறையாக இருந்தாலும், தந்தியை தவிர news seven நியூஸ் செவன் புதிய தலைமுறை புதிய தலைமுறை ரன் பை பொலிட்டிக்கல் பார்ட்டி, எல்லாமே அரசியல் கட்சிகளால் நடத்தப்படுகிறது.
ம். சன் நியூஸ் ஆமா, நியூஸ் செவன். ஓ, நியூஸ் செவன் தெரியல, புதிய தலைமுறை. ஆமா ஆமா ஆமா.
அப்போ அவங்களுக்கு வருத்த வைத்தறிச்சல் இருக்குமா இருக்காதா?
சீமானை பார்த்தா
அவங்க எதுக்குங்க ஏங்க, ஒரு ஒன் பர்சன்ட்ல ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு வந்து எட்டு பர்சன்ட் வாங்கிருது, தனியாவே நின்றுது, சொந்தமா சின்னம் வாங்கிருக்குது.
ம். ஆமா. ம்.
இது இது ரெக்கக்னைஸ் பார்ட்டியா இது.
ஆமா.
அப்ப அதை வந்து ஒரு கன்சிடர் பண்ணல அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது?
ம்.
ஒண்ணு, இங்க ஒரு பிரச்சனை இருக்குது, ஆனா நான் அதை பார்க்க மாட்டேன்னு இப்படி திரும்பிட்டு இங்கேயே போய் முட்டிக்கிறது.
ம். இல்ல, இப்ப நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், எலெக்ஷன் டைம்ல எல்லாருக்கும் காலம் போடுவாங்க ஒவ்வொரு காலத்துலயும். அதுல இது வரைக்கும் நாம் தமிழருக்கு போட்டதே கிடையாது.
அதுதான் சொல்றேன். ஏன் ஏன்னா அந்த அந்த சேனல்களுடைய பின்புலத்தை பாருங்க.
ஆ. ஆ. இல்ல வந்தா தானே போட முடியும். ஒரு இடத்துல வின் பண்ண தானே போடுவாங்க அவங்களும்.
வின் அப்ப வின் பண்ணவங்களை மட்டும் தான் போடுறாங்களா? தோத்தவங்களை போட மாட்டாங்களா? இரண்டாவது இடத்துல வந்தவங்க மூன்றாவது இடத்துல போட மாட்டாங்களா?
இல்ல சார், ஸ்கா அது கீழே வேணா ஸ்க்ரால் நியூஸ் வரும், அங்க வேணா போடுவாங்க.
இல்ல கேட்கிறேன் நான். இல்ல, முதலிடம் வெற்றி பெற்றவர்கள் தான் போடுவாங்களா?
இல்ல இல்ல கிடையாது.
வெற்றி பெற்றவர்கள் மட்டும் போட மாட்டாங்களா?
ஆமா, ரெண்டாம் இடம், மூன்று, நாலு, நாலஞ்சு வரைக்கும் போடுவாங்க.
போடுவாங்களே.
ஆமா.
அப்போ
ம். இல்ல சார்.
ஏங்க, see whether you believe you accept, நீங்க விரும்புகிறீங்களோ இல்லையோ, சீமான் வந்து is a recognise political party.
ம். ம்.
நீங்க வந்து அவர் ஒரு முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாருன்னு வைங்களேன்.
ம்.
நீங்க ஓட்டு நீங்க காட்டி அவர் வந்து முப்பது லட்சம் ஓட்டு வாங்குறாரு, இந்த டிவி நாளையே வர்றாரு?
இல்ல இல்ல அவரோட
இல்ல இல்ல. எனவே whether you show or you don't show, he is going to play his role.
ம்.
அதாவது இன்னைக்கு வந்து அதே மாதிரி தான் விஜயை வந்து நிரூபிச்சாதான் அவர் வந்து என்னங்க இது, இது எந்த வேர்ல்டுல நம்ம இருக்கோம்?
ம். இல்ல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பத்தி.
அப்போ விஜய் அமித்ஷா எதுக்குங்க விஜயை பத்தி விஜயை கூப்பிடுவான் என்ன பேசுவான் எதுக்கு விஜய்?
விஜய் ஆ.
மற்ற எல்லா அரசியல் கட்சிகளும் அவர் வந்துட்டு சீண்ட மறு, அதாவது அது ஒரு ஃபோர்ஸே இல்லைங்கன்ட்டு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வேற மாதிரி நினைவா இருக்கும். ஆனா வெளியில அப்படி ஃபோர்ஸே இல்லைங்கன்னு நிரூபிக்கலன்னு சொல்லிட்டு, ஆனா அமித்ஷா மட்டும் why he so keen on Vijay?
ம். Vijay உள்ள வந்தா டெஃபினெட்லி ஏடிஎம்கே அலைன்ஸ் வெற்றி, அது தவிர்க்க முடியாது.
அப்ப அவர் வந்து இங்க வெற்றி தோல்வியை நிர்ணயம் பண்ற ஒரு சக்தி அப்படின்னு தெரியுதா இல்லையா?
ம். இல்ல சார், வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய சக்தி தான்.
ம்
பட் விஜய் வந்து வந்தா ஒருவேளை திமுக ஒரு ஒட்டுமொத்தமா தோத்துரும் அப்படின்ற இடத்துல திமுகவுடைய கூட்டணிக்கு இல்லை, இங்க இல்லை இல்லையா?
திமுகவில் இல்லைங்க, அப்படி இல்லை. I don't I don't see that way.
Ah.
Vijay will be the major political force than D M K.
Aha.
D M K as a பார்ட்டியையும் Vijay as a தவெக as a பார்ட்டியையும் தனித்தனி பார்ட்டியாக கம்பேர் பண்ணால் Vijay will have more vote.
ம். திமுகவை கம்பேர் பண்ண
திமுகன்ற தனி கட்சியையும் விஜய் என்ற தனி கட்சியையும் கம்பேர் பண்ணா இருந்துட்டு போகுதுங்க.
ஐம்பது வருஷம் பாரம்பரியம் சார். ஒரு வருஷத்துல எத்தனை வந்து வந்து நீங்க கம்பேர் பண்ற.
சுரேஷ் ராஜன் ஒரு ஃபர்ஸ்ட் டைமர் தான் ஜெயலலிதாவை தோக்கடிச்சாரு அந்த டைம்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஜெயலலிதாவை தோக்கடிச்சாரு.
ஆஹா. ஆ. எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
திரு உதயநிதி அவர்கள் எதிர்த்துட்டு விஜய் அவர்கள் வந்து சேப்பாக்கல் நிற்கிறாருன்னா ஜெயிக்க முடியுமா
ம் என்னங்க இது கேள்வி?
சார்? கேட்குறேன் நான் உங்களை.
வாஷ் அவுட்டுங்க உதயநிதி, வாஷ் அவுட்.
உதயநிதி வாஷ் அவுட்டா? அந்த அளவுக்கு பெரிய ரோல் வந்து விஜய் பண்ணுவாருன்னு நீங்க நம்புறீங்கன்றது ஒரு பக்கம், மக்கள் கிரவுண்ட் லெவல்ல அதை ஏத்துக்கிட்டாங்களா?
ம் உங்க நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க. எங்க அதாவது ஒரு நண்பர் வீட்டுக்கு கால் கால் பண்ணி குழந்தைங்க, அதாவது ஓட்டு போடுற வயசுல குழந்தைங்க, பெண்கள், அந்த மாதிரி குறிப்பாக ஆசிரியர் சமூகம், இவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா?
ம். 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 போடுவேன்னு தான் சொல்லுவாங்க. போட்டு போடலாமே, என்ன தப்பு, போட்டு பார்க்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இவங்கெல்லாம் அரசியல் தெரியாதவர்கள்.
யார் ஏங்க அவனுக்கு தெரியுங்க அரசியல்.
அரசியல் தெரியாதவர்கள்
அவனுக்கு தெரிய வேண்டிய ஒரே அரசியல் தாவேக்காக்கு என்ன சின்னம் ஒதுக்குறாங்களோ அந்த சின்னத்துல டொங்குன்னு அமுங்கிறது தான் அவனுடைய அரசியல்.
ஆ. ம்ஹும்.
ஓட்டருக்கு அது போதுங்க.
ம். இப்ப அவங்களுக்கு வந்து பிஜேபி உள்ள வந்துரும், ஆர்எஸ்எஸ் உள்ள வந்துரும் அப்படின்ற பிரச்சனை எல்லாம் கிடையாதா?
ஏது சி you need politics. திருமாவுக்குள்ள அரசியல் அறிவு நம்ம உதயநிதிக்கு இருக்குதா?
இல்ல.
அப்ப திருமாவை ஏன் இன்னும் வந்து செகண்டரியா அவங்க பயன்படுத்துறாங்க?
திமுக உதய
அரசியல் படுத்தப்பட்டிருக்கா திமுக? திமுக தலைமை அரசியல் படுத்தப்பட்டிருக்கா?
ம்.
இரண்டாம் கட்ட தலைமை அரசியல் படுத்தப்பட்டிருக்கா?
இல்ல சார்.
இல்ல இல்ல.
ம்.
அதே தானே விஜயம்.
ம்.
உங்களுக்கு யாருங்க அரசியல் அறிவு வேணும்?
ம்.
தலைமைக்கு தானேங்க வேணும்.
ஆமா.
தலைமையை சுற்றி உள்ள சிலருக்கு தானே வேணும்.
ம்.
ஓட்டருக்கு எதுக்கு அரசியல் அறிவு?
ம்.
அவனுக்கு ஓட்டு போடுற அறிவு இருந்தா போதாதா?
தப்பான ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து பிஜேபி உள்ள வந்துருச்சுன்னா?
எப்படிங்க எப்படிங்க தப்பான ஒரு இப்போ திமுக எத்தனை போராட்டங்கள் பிஜேபிக்கு எதிராக நடத்தியிருக்கு
ஆ. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நடத்திருக்காங்க.
இந்த ஐந்து ஆண்டுகள்ல?
இல்ல, ரெண்டு நடத்துனாங்க.
என்னென்ன?
ஒண்ணு வந்து எங்களுக்கு கொடுக்குற நிதியை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அது மத்திய அரசுக்கு, பிஜேபி என்ற கட்சிக்கு
பிஜேபின்ற கட்சி எதிர்த்துலாம் நடத்தல சார், நடத்தல.
நடந்தவே இல்லைல்ல.
அமித்ஷா வந்து
அவ கொள்கை எங்கேயாவது கொள்கை அடிப்படையில நான் பிஜேபிக்கு எதிரி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு விஜய் இதை விட ஓப்பனா டிக்ளேர் பண்ண பிறகும் நீங்க பிஜேபி உள்ள வந்துடும்னா என்ன அர்த்தம்?
ம். ம். ம்ஹும். இல்ல, விஜய் வந்து ஒரு என்ன சொல் அனுபவமே இல்லாத ஒரு நபர்.
எதுக்கு அனுபவம்?
அவரு ஒரு தமிழ்நாட்டையே ரூல் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு அனுபவம் வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க இப்ப எல்லாருக்கும் அனுபவம் இருக்கா? பியூரோக்ராட்ஸ் எதுக்கு இருக்கிறாங்க? ஐஏஎஸ் ஆஃபீஸர் எதுக்கு இருக்கிறாங்க?
ம்ஹும்.
எல்லாத்தையும் தெரிந்தவரா முதல்வர்?
இல்ல,
எப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும் ஒரு மனிதருக்கு?
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லை. இல்ல விவசாயத்துறை பத்தி பேசும்போது இன்புட்டு இவங்க தானே கொடுக்குறாங்க. அது சரியா கரெக்ட் கரெக்டான ஆட்களை தானே பக்கத்துல வச்சுக்கணும்.
ம்.
அவங்க பல பேர்த்த தானே கேட்டு ஒரு முடிவு எடுக்கணும். முடிவெடுப்பது தான் தாங்க தலைவர் இங்க வந்து அரசியல் தலைவர்.
ம்ஹும்.
சிஎம்ன்றது the one who take decisions based on the inputs given by the bureaucrats.
ம்ஹும். ம்.
அதை சரியான ஆட்களை வச்சிருந்தா போதும்ல. உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ மார்க்சியம் தெரிஞ்சு, அம்பேத்கரை படிச்சு, பெரியாரை படிச்சு, மாவோ லைஃபை படிச்சு அப்பதான் ஒரு அரசியல் தலைவர் வரணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்குதானே?
இல்ல, அப்படிலாம் கிடையாது. மக்கள் நினைச்சா பெரிய படிப்பறிவுலாம் ஒண்ணும் கிடையாது.
காமராஜருக்கு படிப்பறிவெல்லாம் இல்லை இல்லை.
ஆமா,
இன்னைக்கு நீங்க அவரை தானே உதாரணமா கொடுக்குறீங்க.
ஆமா,
இங்க வந்து ஆக்ஸ்போர்ட்ல படிச்ச, ஆக்ஸ்போர்ட்ல டீச் பண்ண சுப்பிரமணிய சாமி அறிவாளி தான். நீங்க ஒத்துப்பீங்களா? அவருக்கு நிறைய அறிவு இருக்கு. கொண்டாங்களா சிஎம்மா?
கொண்டு வர மாட்டாங்க. அவர் இது வரைக்கும் அமைச்சரை கூட ஆக்கலையே.
ஆக்கல இல்ல.
ஆமா.
அப்போ இங்க அறிவு என்பது வேறு.
ம்.
Okay, you need love for the people.
ம்.
உன் நாட்டு மேலே, மக்கள் மேலேயும் உன் நாட்டின் மேலேயும் அன்பு மட்டுமே இருந்தா போதுங்க தலைவருக்கு.
ம். திட்டமிட்டு விஜய் வந்து இப்போ எப்படி வந்து நாம் தமிழரை வந்து பிஜேபியினுடைய தொங்கு சதை அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம் பேசக்கூடிய விமர்சனம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு விஜயை வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை திமுகவுக்கு இப்ப இருக்கா? ஏன்னா இவங்களாவது எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஒரு சலசலப்பு ஏற்படுத்துவாங்க. அவர் இப்பதான் உள்ள வந்திருக்காரு, அவரையுமே அந்த அளவுக்கு கார்னர் பண்றாங்க இல்லையா?
பிரதாப், நீங்க ஒரு ரெண்டு இன்டர்வியூ டிஎம்கேக்கு எதிராக போடுங்க,
ம்.
நீங்களும் பி ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான்.
ம்.
உங்களால அந்த கட்சிக்கு ஆபத்தா?
என்னால ஒரு ஆபத்து கிடையாது, ஒரு யூஸும் கிடையாது.
கிடையாது. ஆனாலும் நீங்களும் நீங்களும் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான்.
இல்ல, நான் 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 அந்த பேர்லாம் எப்போ வாங்கிட்டேன் சார், புதுசா வாங்கணும்னு கிடையாது.
அப்போ உங்களுக்கே அந்த பேர் வரும்போது விஜய்க்கு அந்த பேர் வர்றதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
ஆஹா. இல்ல.
சரி, இங்க வந்து ஒரு எறும்பு டிஎம்கேக்கு எதிராக பேசினா கூட பாரு ஆர்எஸ்எஸ் எறும்பு, நான் அப்படிதான் நடந்து போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சரி, this is a strategy.
ம்.
ஆனா அதை ரொம்ப ஓவரா பயன்படுத்தி அது இப்போ வந்து நகைப்பாயிருச்சு.
ம். இப்போ நம்ம எப்படி ஆடு மாடு வந்து திரு சீமான் வந்து மேய்க்கும் போது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர விமர்சனம் பண்றாங்களோ, திரு விஜயுடைய பேச்சு இருக்கு இல்லையா, அவர் ஏற்கனவே அந்த நீட் எக்ஸாம் கொடுத்து பேசும்போது எல்லாருமே டாக்டர் ஆகணும் ஒன்றும் கிடையாது.
ஏங்க அது என்ன, அது அக்கறை தானே. எதுக்குங்க எல்லாருமே டாக்டர் ஆகணும்?
ம்.
சரி, first let us define what is doctor.
Doctor நமக்கு வைத்தியம் பார்க்குறவங்க.
உடல் உறுப்புகளை சரி செய்து உங்களை ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். குணப்படுத்தக்கூடியவர்கள். ஆமா.
Who's a mechanic?
வண்டி சரி பார்க்குறவங்க.
ரெண்டும் ஒன்று தானே
ம். அவங்கவுங்க தொழில் ரெண்டும் ஒன்று தான்.
டெக்னிக்கலி. அதுவும் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்குதா, ஆயில் போட்டு கரெக்டா. இப்போ இது தொழில்னால ஒருத்தன் எப்படிங்க உயர்வு பெறுவாரு?
ம். இந்த இந்த
அதுக்கு அதுக்கு பின்னாடியில் பணம் தானே அதை உயர்த்து உயர்த்துது.
ஆமா.
அப்போ இங்க வந்து டிக்னிட்டி ஆஃப் லேபர் கிடையாது இல்ல,
ம்.
டிக்னிட்டி ஆஃப் லேபர் கிடையாது இல்லைங்க. இப்போ நீங்க சீமானுக்கே மறுபடியும் வரேன். ஒரு மருத்துவர் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார்.
ம்.
இங்கு வந்து ஒரு ஒருத்தர் ஆடு மாடு மேய்க்கிறவருக்கும் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம்னா என்ன ஆகும்?
அவன் பிடிச்சதுக்கு போக போறான், அவ்வளவுதான்.
அதை தானே உருவாக்கணும் நம்ம.
ம்.
எதுக்கு எல்லாருமே டாக்டர் படிப்பிட்டா எல்லாருமே டாக்டர் ஆனா அப்புறம் என்னங்க அர்த்தம்? நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல I think சென்னையில ஒன் is to thousand நினைக்கிறேன் டாக்டர் ரேஷியோ.
எல்லாருமே டாக்டர் ஆக முடியாதுல்ல சார். ஆ.
ஒருத்தர் ஒரு ஆயிரம் பேர் ஒரு, அதுதான் யூஎன் பரிந்துரைக்கிறது, WHO பரிந்துரைக்கிறது ஆயிரத்துக்கு ஒரு டாக்டர்னு நினைக்கிறேன்.
ஆயிரம் பேருக்கு ஒரு டாக்டரா? ஓஹோ. ஆ. ஆ.
நம்ம அறுநூத்தம்பது பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க சென்னையில.
ஓஹோ.
கிராமத்துல இருபதாயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கான்.
அதிகமாகவே இருக்கிறோம் நம்ம.
ஏங்க இங்க
ஓ, இங்க அதிகமா இருக்கு, கிராமத்துல உள்ள இருக்கு.
இருபதாயிரத்து பேர் இருபதாயிரத்துக்கு ஒரு டாக்டர் இருக்கான்.
ம்.
அப்ப என்ன என்ன இது?
இந்த ரேஷியோவே தப்பா இருக்கு.
ரொம்ப தப்பான ரேஷியோ இல்ல?
ஆமா.
சரி, அரசு என்பது பெற்றோர்களும் சரிங்க, எதுக்குங்க டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க உங்க பிள்ளைங்களை?
ஆ. ம். சார், விஜய் சொன்ன அந்த கண்டஸ்டன்றது வேற சார்.
நான் அந்த இவங்க மேல என்ன சொல்லுவாங்க, குலக்கல்வி பாரு, இவங்களுக்கு என்ன தெரியுங்க?
ஆ.
ஒருத்தனை அடிக்கணும்னா இஷ்டத்துக்கு அடிப்பாங்க, தயவுதாட்சினே பாக்குறது இல்ல, லாஜிக்கும் பாக்குறது இல்ல.
சரி, எல்லாரையும் அடிக்கிறாங்க. திரு சீமான் அடிக்கிறாங்க, திரு விஜய் அடிக்கிறாங்க. இவ்வளோ அடி அடிச்சியும் திமுகன்ற கூட்டணி மிக வலிமையா வந்திருக்கு. அதுல இருந்து ஒரு சின்ன சீட்டை
இல்லைங்க, திமுக கூட்டணி அப்படின்றது யாரும் வரலங்க.
விசிகா, communist, MDMK, Congress.
Right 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 Congress. இப்போ கம்யூனிஸ்டுக்கு எத்தனை எத்தனை எவ்வளோ லட்சம் ஓட்டிருக்கோம் கேளுங்க, நான் சொல்ல நான் சொல்லுங்க.
ம். சார், லட்சம் இல்லை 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 நான் ஒத்துக்கிறேன், இல்லை ஓட்டு இல்லை,
காங்கிரஸ்க்கு எவ்வளோ ஓட்டிருக்கோம்?
குறைவாக தான் இருக்கும்.
ரைட்.
அங்க அப்போ இவங்க ரெண்டு பேரும் கழிச்சிட்டா மீதி இருக்கிறது எத்தனை கட்சி?
சார் விசிகா மட்டும்தான் அங்க ஓட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும் சார்.
அப்புறம் என்னங்க
பட் வந்து ஒரு மே மேலான பார்வை இருக்கு இல்லையா?
அது அது வந்து அந்த பார்வை மட்டும்தான் அங்க இருக்குது.
ஆஹா.
திரும்ப கொஞ்சம் பிஸிட்டாருன்னா, அதான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொன்னேன், Vijay as a politi Thaveka as a political party, D M K as a political party, ரெண்டையும் ஈக்குவேட் பண்ண. டிஎம்கே அலையன்ஸ் நான் சொல்ல, சரிங்களா?
இல்ல, ஆமா, தனியான கட்சியா
திரும்ப அங்கேருந்து கழட்டிட்டாருன்னா உங்களுக்கு என்ன இருக்குது?
இல்ல. திரு ரங்கராஜ் பாண்டே ஒரு பேட்டியில சொல்றாரு, விசிகா திமுகவுடைய வெற்றிக்கு முக்கியம்தான், ஆனா விசிகா வெளியே போயிடுச்சுன்னா திமுக வந்து தோத்துரும் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 மேபி அவர் சொல்லலாம்.
அந்த ஸ்டேட்மெண்ட்.
திமுக போய் விசிகே போய் எங்க சேருதுன்றதை பொறுத்து இருக்குல்ல.
ஆஹா, எப்படியும் அவங்க அதிமுக வர மாட்டாங்க, பாஜக இருக்கு,
போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கேருந்து வரமாட்டாங்க, அது வேற விஷயம்.
அங்கிருந்து வர மாட்டாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அந்த கூட்டணி வெற்றி கூட்டணி தானே.
இது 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 விஜய் இல்லாத நேரத்தில் தானே அது வெற்றி கூட்டணி.
ம் ம்
விஜய் என்ற ஒரு மனிதரை வச்சுட்டு நீங்க ரீகால்குலேட் தானே பண்ணணும்.
சார் விஜய் தெளிவா சொல்லிட்டாரு, பிஜேபி கூட கூட்டணி இல்லை, டிஎம்கே கூட கூட்டணி இல்லை.
திரும்ப வந்து அண்மையில் ஐபிசிக்கு கொடுத்த ஒரு நேர்காணல ரொம்ப சிறப்பாக அதை சொல்லியிருப்பாரு.
பார்த்தேன், முழுமையா பார்த்தேன். ம்
ஸ்டாண்டர்ட் ஓட்டர்ஸ், அதாவது கன்ஃபார்ம் ஓட்டர்ஸ் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, எக்காரணத்தை முன்னாடி திமுக தான் போடுவாங்க.
ஆமா.
கரெக்ட்?
ம்
எக்காரணத்தை முன்னிட்டும் விசிகே அவங்க அதை கன்ஃபார்ம்டு ஓட்டர்ஸ் அப்படின்னு.
ம்
எக்காரணத்தை முன்னிட்டும் அவங்க வேற கட்சிக்கு போக மாட்டாங்க. இவங்களா வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறாங்க இல்லை.
இல்லை, புது வாக்காளர்கள் தான்.
ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்ன்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
அவருடைய வார்த்தையில இருந்தால் ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் சொல்றாங்க. அது மாதிரி ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ், அன்டிசைடட், அவங்க வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ்.
ம் ஆமா.
அவர்கள் தான் வெற்றி தோல்வியை நிர்மாணி தீர்மானிக்கிறவர்கள்.
ம்
இப்போ அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ், அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் யாரால் கவரப்படுவார்னு நினைக்கிறீங்க? உதயநிதியால் கவரப்படுவாரா?
வாய்ப்பு இல்லை.
ஸ்டாலினா க கவரப்படுவாரா? எடப்பாடியால் கவரப்படுவாரா? அண்ணாமலையால் கவரப்படுவாரா? திருமாவால் கவரப்படுவாரா? விஜயால் கவரப்படுவாரா? சீமானால் கவரப்படுவாரா?
ஃபர்ஸ்ட் விஜய்.
ரைட்? அப்ப அந்த floating vote which decides the success and failure, அது வந்து will be will go to Vijay.
ம்
அது நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அதை ஒத்துக்க சார், பட் யூஸ் இல்லையே.
வெயிட், ஏன் யூஸ்ல? Wait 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 wait.
ஆ
இப்போ இங்க வந்து விஜய் தாவைக்கோட டார்கெட் என்ன? How many votes?
DMK டார்கெட், ஆ
ரெண்டு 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 கோடி ஓட்டு, ரெண்டு கோடி ஓட்டு அவர் அவருக்கு அவர் வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்றாரு, டார்கெட் பண்றாங்க.
டார்கெட் பண்றாங்க. ம்
அவர்களுடைய கணக்குப்படி ஒரு லட்சம் ஒரு கோடி ஓட்டு எங்களுக்கு இருக்குன்றாங்க.
ம்
இந்த ஒரு கோடி ஓட்டு, இன்னும் பேலன்ஸ் உள்ள ஒரு கோடி ஓட்டு விஜய் மாதிரி ஒரு ஸ்டார் வந்து அட்ராக்ட் பண்றது கடினமா ஈஸியா?
இல்லை, அட்ராக்ட் பண்றது ஈஸி சார்.
ஆ ஆ ஆ அதுதான் அங்கே இப்போ மறுபடியும் நம்ம திருமாட்டையும் தான் தொடங்கணும்.
அதை வாங்கி ஆ ம்
இந்த ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸை எப்படி உள்ள கொண்டு வருது, தன்வயப்படுத்துவது?
ம்
அதற்கு திருமா என்ன சொல்றாருன்னா கேம்பெயின்.
ஆ
இந்த கேம்பெயின் தான் முக்கியமான factor to get the ஃப்ளோட்டிங் ஓட்ஸ் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்போ இந்த மூன்று கட்சிகளையும் வச்சுக்கோம், அதிமுக, திமுக, விஜய்.
ம்.
இந்த மூன்று கட்சியும் கேம்பெயின் பண்ணும்போது யாருடைய கேம்பெயின் மேலே எழுன்னு நினைக்கிறீங்க?
விஜய்
இப்போ எல்லாத்துக்கும் நீங்க கரெக்டாக தானே ஆன்சர் பண்ணிட்டு, நீங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டு ஆனால் அது வராது அப்படின்னா எப்படி?
சார், நான் சொல்றேன் சார், பட் வந்து இல்ல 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 நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்க விஜய்க்கு ஒரு பெரிய ஹைப் இருக்கு, பெரிய வசீகரம் இருக்கு, மாற்றுக்கிறதே கிடையாது. அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு பின்னாடி ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அவர் இல்ல இல்ல சிறு சிறு சிறுக சிறுக பிரிக்கலையா?
You cannot compare with him. அது வந்து அது வந்து அது
சீமான் சிறுக சிறுக பிரிக்கலையா?
இதையெல்லாம் இப்போ இங்கே ஆறு கோடியே அறுபது லட்சம் பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னா இந்த ஆறு கோடியே அறுபது லட்சம் பேர் வந்து எல்லா கட்சிகளையும் தானே வரணும்.
ம். சார் நீங்க சொல்றது சரியானது சார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆ ஆ
ஆனா விஜய் மட்டுமே எல்லாம் ஒரு கோடி ஓட்டு வாங்கி போவாருன்னா சீமான் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்து பிரிக்க மாட்டாரு அதுல இருந்து.
எது எதுலேருந்து?
அந்த புது ஃப்ளோட்டிங் நீங்க சொல்லக்கூடிய யாருக்குன்னா ஓட்டு நியூட்ரலான ஓட்டர்ஸ்
ஆமா பிரிக்கலாம். ஆனா யார் அதிகமா பிரிப்பா அதானே முக்கியம்.
சரி, அதிகமா பிரிக்கக்கூடிய விஜய் இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியுமா?
ம் வாய்ப்பு இருக்குன்ற நான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ஏன்னா நீங்க மட்டும் தான் இதை தொடர்ந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு வரீங்க.
நான் சொல்கிறேன், இது எல்லாமே அவங்களுடைய கேம்பெயினிங் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து இருக்குது.
ஆ.
அவர் சரியா கேம்பெயின் பண்ணிட்டாருன்னா he will win.
ம் ம்
இதுல வந்து நான் வந்து விஜய்க்கு அப்படிலாம் கிடையாது. I see the ground. அதை வைகோ அடிக்கடி சொல்லுவார், I look at spade a spade அப்படின்ட்டு.
ம் ம்
நம்ம ஊர்ல அதான பிரச்சனை. அதை அப்படி நிலையை அதே நிலையா யாரும் பார்க்கறது இல்லை. அதுக்கு வேற வேற கண்ணாடி போட்டுட்டு ஐயோ அப்படி அப்படி பார்க்கும்போது தான் பிரச்சனைகள் வருது. So I look at spade a spade.
சரி, ஓகே சார். சார் நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
Thank you.